அனுபவமாகாத நம்பிக்கை குருட்டுத்தனமானது. இப்படிப்பட்ட நம்பிக்கையால் எந்த நன்மையும் ஒருபோதும் பெற முடியாது. எவ்வளவோ வேண்டிவிட்டேன், பாபா எனக்கு எதையும் செய்யவில்லை என்றால் உமது நம்பிக்கை இன்னும் செயலாக்கம் பெறவில்லை என்று பொருள். உமது நம்பிக்கை செயலாக்கம் பெறுமாறு அதில் உறுதியாக இருக்க வேண்டும். நீங்கள் எந்த மதத்தை, மார்க்கத்தை, கடவுளை சார்ந்த பக்தராக இருந்தாலும் சரி, எந்த வழியில் போய் பிரார்த்தனை செய்தாலும் சரி, கடவுளை மறந்துவிடாமல், அதுவும் ஒரு கணமும் மறக்காமல் அவரை நினைத்தவாறு பிரார்த்தியுங்கள். கடவுளை விட்டு அகலும் வகையில் தவறான எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாம். இவ்வாறாக இருந்தால் எதை கேட்டாலும் அதை பெற்றுவிட உங்களால் முடியும். வாழ்க்கையில் சங்கடங்கள் வரும் போகும். அவற்றுக்கு முக்கியத்துவம் தந்து அதையே கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தால் எதுவும் நடக்காது. மாறாக இறை நாமத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், அனைத்தும் மாறும். கடவுள் நாமத்தை காலை முதல் இரவு உறங்கப் போகும் வரை சொல்லுங்கள், அது உங்களை காப்பாற்றும். இதை தாண்டி வேறு சடங்குகள் எதுவும் தேவையில்லை, நாமமே போதும். இறையருளை பெற உங்கள் நாவையும் பார்வையையும் சரி செய்ய வேண்டும். நாக்கு நல்லதையே பேசட்டும், கண்கள் நல்லதையே பார்க்கட்டும். கடவுள் எப்போதும் நம்மை பார்த்தவாறு இருக்கிறான் என்ற தெளிவு இருக்கட்டும். நாம் பிறர் கண்களுக்கு தெரியாமல் தவறு செய்துவிட்டு மறைத்து விடலாம். கடவுளுக்கு தெரியாத தவறு என எதுவும் இல்லை. எனவே எப்போதும் நல்லதையே செய்யுங்கள். கோபம் வந்தால் பாவம் செய்யாதீர்கள், அந்த இடத்தை விட்டு அகன்று விடுங்கள். இதுதான் நமக்கு எப்போதும் நல்லது. ஏனெனில் நல்லவனோ கெட்டவனோ, படித்தவனோ படிக்காதவனோ நமது செயல்களின் விளைவுகளிலிருந்து தப்பிக்க முடியாது. நீங்கள் செய்ததை யாரும் கவனிக்கவில்லை என நீங்கள் நம்பலாம். ஆனால் அவற்றின் விளைவுகள் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது என நன்றாக தெரியும். ஆனால் கெட்டதை விட்டுவிடத்தான் முடியாது. அதிகாரம் இருக்கையில் அடுத்தவரை அடக்கி பார்க்கிறோம். நாகம் தன்னிடம் விஷம் இருப்பதால் படத்தை தூக்கி நிற்கும். பல்லை பிடுங்கிவிட்டாலும் தூக்கும். ஆனால் அதனால் பயம் இருக்காது என்பதை நாம் நன்கு அறிவோம். சிலர் அதிகார தோரணையால் தவறுகளை செய்கிறார்கள். அதிகாரம் போன பின்பும் கூட அதிகாரத்தில் இருப்பது போலவே நடப்பார்கள். இவை யாவும் அவர்களுக்கு உதவாது. ஒரு சிலர் தோற்றத்தை வைத்து மதிப்பீடு செய்வார்கள். இனிமையான பேச்சை வைத்து மதிப்பீடு செய்வார்கள். இவை இரண்டுமே தவறானவை. இனிமையாக பேசுகிறவர்களில் பலர் மோசமான செயல்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். விமர்சனம் செய்யாதீர்கள். செய்யப்படுகின்ற இடத்திலும் நிற்காதீர்கள். இவற்றால் எந்த நன்மையும் வந்துவிடப் போவதில்லை. மாறாக செயல்பட்டு கொண்டிருங்கள். அது உங்கள் நிலையை மாற்றிக்காட்டும். ஒரு சிலர் நம்பிக்கையோடு கொஞ்சம் தூரம் செல்வார்கள். இவ்வளவுதானா என அற்பமாக நினைத்து நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். அதன் பிறகு அவர்கள் நிலைமை அவ்வளவுதான். இதற்கு விபீஷணர் பற்றிய கதை ஒன்றை கூறுகிறேன். ஒருவன் கடலை கடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. எவ்வாறு கடலை கடப்பது என விபீஷணரை கேட்டான். அவரோ ஓர் இலையில் எதையோ எழுதி ஒரு மூட்டைக்குள் வைத்து மூடி போட்டார்.
அப்பனே, இது உன்னை கடலின் அக்கறை வரை கொண்டு சேர்த்துவிடும். பயமின்றி நீ கடல் மீது நடந்து செல்லலாம். ஆனால் நம்பிக்கை இழக்க நேர்ந்தால் கடலில் விழுந்து மூழ்கி விடுவாய் என கூறினார். அவனும் அவ்வாறே ஆகட்டும் என கூறி மூட்டையை வாங்கி கொண்டு கடல் மீது நடந்தான். ஆச்சரியமாக இருந்தது. நீண்ட தூரம் நடந்து சென்றான். திடீரென இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த அந்த பொருள் என்னவாக இருக்கும், அதை பார்க்க வேண்டுமே என்ற எண்ணம் ஏற்பட்டது. கடல் மீது நடந்தவாறே மூட்டையை பிரித்து பார்த்தான். ஓர் இலையில் ராம் ராம் என்று நாமம் எழுதப்பட்டிருந்ததை பார்த்து, பூ இவ்வளவுதானா, இதுவா நம்மை கடல் மேல் நடக்கச் செய்தது என்று நினைத்தான். மனதிலிருந்து நம்பிக்கை அகன்று விட்டதால் அப்படியே நீரில் மூழ்கி இறந்து போனான். தீய பாதையிலிருந்து நல்ல பாதைக்கு திரும்பி வந்து ஆழமாக கடவுளை நம்பி செயல்பட்டால் நம்பிக்கை அனுபவமாகும். நினைத்தது கைகூடும். நம்பிக்கையை விட்டுவிட்டால் நிலைமை மோசமாகிவிடுவோம். எப்பொழுதும் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.